கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த புதிய மாதத்துல உங்களோடு கூட இயேசுவின் நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள்ல நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா மீகா 2:13 இருந்து வருது. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார், அவர்கள் தடைகளை நீக்கி வாசலில் உட்பிரவேசித்து கடந்து வருவார்கள். தடைகளை நீக்கிறவர் யார் போறாரு? அவர் நமக்கு முன்பாக நடந்து போகிறார். சோ இந்த மாசம், இப்ப நான் போன மாதத்தை நினைச்சோம் அப்படின்னு சொன்னா நிறைய தடைகள் வந்திருக்கும் எல்லாருக்கும். சிலது நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். தடைகள் எல்லாம் நீக்கி ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஒரு மாதத்தை கடந்து வரும்படி செய்தார். இன்னொரு புதிய மாதத்துல அதே வாக்குத்தத்தமாக உங்களுக்கு தருகிற காரியம் என்னன்னு சொன்னா, அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போக போகிறாங்க. எல்லா தடைகளும், என்ன தடைகள் இருந்தாலும் என்ன செய்ய போறாரு? அவர் அந்த தடைகளை நீக்கி போறாரு. ஏன் இவ்வளவு உறுதியா இந்த வசனம் இங்க இருக்குது, அல்லது நான் ஏன் இதை உறுதியா சொல்றேன்னு சொன்னா, கடந்த நாட்கள்ல தேவன் நம்மளோடு கூட இருந்த அந்த வழிநடத்தலை நினைத்து, அவர் நம்ம வழி நடத்தின அல்லது காரியங்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நினைச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எத்தனையோ தடைகள் அதுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அவர் நமக்கு முன்பாக சென்று நீக்கினார். இதே போல இந்த மாதத்திலும் ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக இருக்கிறார். உங்களுக்கு முன்பாக எத்தனை பிரச்சனைகள் இருக்குது நமக்கு தெரியாது. ஏப்ரல் மாதத்துல இருக்கிற வெயிலை பார்க்கும்போது மே மாதம் எப்படி இருக்குன்னே பயமா இருக்கு. ஆனாலும் கூட அந்த தடைகளை எல்லாம் நீக்கி போட்டு நம்ம எதிர்நோக்கி இருக்க எல்லா பிரச்சனையும் ஆண்டவர் வழி நடத்துவார். ஏன்னு சொன்னா அதற்கு ஆதாரமாக நமக்கு வேதத்துல அநேக காரியங்கள் இருக்கிறது. விசேஷமாக பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில அவருடைய பிரயாணத்துல ஆண்டவர் எப்படி தடைகளை எல்லாம் நீக்கி போட்டார் அப்படின்னு சொன்னா, உங்களோடு கூட பார்த்தா முதலாவது அவங்களுக்கு இஸ்ரவேலர்கள் வந்து எகிப்துல அடிமையா இருந்தாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு தருவேன் என்று சொன்ன அந்த கானான் தேசத்துக்கு போறதுக்கு யார் தடையா இருந்தார் அப்படின்னு சொன்னா பார்வோன் ராஜா தடையா இருந்தாங்க. அப்படி பார்வோன் ராஜா தடையா இருக்கும்போது ஆண்டவர் என்ன செஞ்சாரு? மோசேயை அனுப்பி என்ன செஞ்சாரு? தடைகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு பேசி பாக்குறாங்க. ஆனா அதுக்கு யாரும் ஒத்துக்கல, ராஜா அதற்கு செவி சாய்க்கல. அதனால என்ன செஞ்சார் ஆண்டவர்? அந்த தடைகளை நீக்கணும், பார்வோன் எகிப்திலிருந்து வரணும் அப்படின்னு சொன்னா அந்த தடைகளுக்காக என்ன செஞ்சா 10 வாதைகளை அவர் அனுப்பினார். 10 வாதைகளை அனுப்பின பிறகு என்ன செஞ்சார்? அதுல இருந்து இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து அவர் வெளியெடுத்தார். அப்படியே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய பிரயாணம் பட்டு போகும்போது அவங்களுக்கு என்ன இருந்ததாக சிவந்த சமுத்திரம் இருந்துச்சு. சிவந்த சமுத்திரத்தை என்ன செஞ்சாரு? தடையாக இருந்துச்சு அவங்களுக்கு. அதை நீக்குவதற்கு என்ன எடுத்தாரு? மோசே கையில இருந்த கோல். அது என்ன செஞ்சது? அற்புதம் செஞ்சது. ஏன்னு சொன்னா தேவன் அவர்களுக்கு முன்பாக கடந்து சென்றார். தேவன் அவர்களுக்கு முன்பாக சென்றதுனால சிவந்த சமுத்திரம் எப்படி இருந்துச்சு அவங்களுக்கு? வெட்டாந்தரையாக இருந்ததாக சரித்திரம் சொல்லுது. வேதத்துல அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது தடையாக பாத்தீங்கன்னா யோர்தான். யோர்தானும் என்ன இருந்துச்சு? தடையாக இருந்துச்சு. அங்கேயும் என்ன செஞ்சாரு? தேவனுடைய பிள்ளைகள் அதை அற்புதமாக என்ன செஞ்சாங்க? பிளந்து என்ன வழி காட்டினாங்க. அவளை கொண்டு என்ன செஞ்சார்? கர்த்தர் தகர்த்து போட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இத்தனை தடையில தாண்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா கானானுக்கு போயிட்டாங்கன்னா கண்டிப்பா இல்லை. இன்னொரு தடை அவங்களுக்கு வந்துச்சு. என்ன தடை அப்படின்னு சொன்னா எரிகோ அவங்களுக்கு தடையாக இருந்துச்சு. அப்ப ஆண்டவர் கிதியோனை கொண்டு என்ன செஞ்சாரு? வெற்றி சிறக்க செய்தார். அதே போல யோசுவாவை கொண்டு என்ன செஞ்சார் ஆண்டவர்? அந்த தடைகளை எல்லாம் நீக்கி போட்டு அந்த ராஜாக்கள் அங்கிருந்து சேவகர்கள் எல்லாம் யாருக்கு கீழே வந்தாங்க? இஸ்ரேல் மக்கள் கீழே அவங்க வந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன் இத்தனை 4 காரியங்கள் தடைகளாக இருந்த காரியங்களை நீக்கி ஆண்டவர்களுக்கு முன்பாக சென்று அவருடைய தடைகளை எல்லாம் நீக்கி என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு வெற்றி சிறக்க செய்தாங்க. அந்த தேவன் உண்மை உள்ள தேவன், அவர் உயிருள்ள தேவன், நேற்றும் இன்றும் என்றும் சதா காலங்களும் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி வாக்கு தத்தம் பண்ணின தேவன். அதே தேவன் இந்த மாதம் முழுவதும் என்ன செய்ய போறாரு? நம்மோடு கூட வர காத்து கொண்டிருக்கிறார். புதிய மாதத்துல நாட்கள் 2-3 நாட்கள் நம்ம தாண்டி வந்தாலும் கூட ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது கூட கூட இல்ல, அவர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு முன்பாக கடந்து போவாராம். அப்படி கடந்து போகும் பொழுது என்ன செய்ய, இருக்கிற தடையெல்லாம் நீக்கி போட்டு அவன் என்ன செய்யுமா? வாசல்ல பிரவேசிப்போம். ஒரு வாசலுக்குள்ள பிரவேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது என்னதை கொடுக்குறது? நமக்கு பாதுகாப்பு கொடுக்குது. நீங்க இந்த வீட்டுக்குள்ள நுழையும் போது கதவு மூடுறீங்களே, எதுக்கு? யாரும் உள்ள வந்துடக்கூடாது, இல்ல பூச்சி விஷ புழுக்கள் ஏதோ உள்ள இந்த மாதிரி சில காரியங்கள் எல்லாம் என்ன செய்யாது நமக்கு. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, வாசலை திறந்து உங்களை ஆண்டவர் உங்களை உள்ள அழைத்து கொள்ள போகிறார். இப்ப இந்த மாதத்துல நமக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி போடுவதற்கு நான் முன்பாக யார் இருக்கிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக செல்கிறார். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு அவர் என்ன செய்யறாரு? உங்களை வாசலுக்குள்ள பிரவேசிக்க வைக்கிறார். நீங்க எப்படி அப்படியே வட்டாந்தரையில எங்கேயும் சொல்லி சுற்றி திரிய போறதில்ல, உங்களை பாதுகாப்பான இடத்துல வைக்க அவர் வல்லவரா இருக்கு. இந்த வெயில் சீற்றத்தினால நீங்க எல்லாம் செய்ய போறதில்ல, கஷ்டப்பட போறதில்ல. அவர் என்ன செய்வார்? உங்களை பாதுகாக்க போறார். எப்படி இஸ்ரவேல் மக்களை என்ன செய்யறார்? பகலில மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் காத்தது போல இந்த மாதம் முழுவதும் அவர் உங்களை காக்க வல்லவரா இருக்க. ஒருவேளை நமக்கு தடையாக நம்முடைய பாவங்கள் இருக்கலாம், ஒரு தடையாக வியாதிகள் இருக்கலாம், பண பிரச்சனை இருக்கலாம், குழந்தை இல்லாத காரியங்கள் இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், எந்த தடையாக இருந்தாலும், ஒருவேளை உங்களுக்கு பதவி உயர்வுக்கு தடையாக இருக்கலாம், எந்த காரியம் இருந்தாலும் நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் தடைகள் எல்லாம் உடைக்க உங்களுக்கு முன்பாக ஒருவர் போக காத்திருக்கிறார். அப்பேற்பட்ட அந்த தேவனை நீங்க விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா, ஒருவேளை நீங்க கிறிஸ்தவர்களா இருக்க வேணாம், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு கண்டிப்பா எல்லாருமே கிறிஸ்தவர்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஆண்டவருடைய அன்பை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா, அவர் உங்களுக்கு முன்பாக சென்று உங்களுடைய குறைகள் எல்லாம் நீக்கி அவர் வல்லவரா இருக்க நீங்க விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா, அவர் உங்களுக்கும் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஏன்னு சொன்னா அவர் என்ன செய்ய, இந்த உலகத்துக்கு வந்தது குறிப்பிட்ட மக்களை ரட்சிப்பதற்காக அல்ல, ஆண்டவர் இந்த உலகத்தோட எல்லாரையும் மீட்டுக்கொள்ள வேணும்னு வந்திருக்கிறாங்க. யாரா இருந்தாலும் அவர் என்ன செய்யறாரு? அவரை விசுவாசிக்கிற யாரும் கெட்டு போகாதபடிக்கு அந்த நித்திய ஜீவனை அடையணும்னு சொல்லிதான் அவர் என்ன செஞ்சாரு? இந்த உலகத்துல வந்திருக்கிறார். அந்த நித்திய தேவன், அந்த நீதி உள்ள தேவன் என்ன செய்யறாரு? உங்களுக்கு முன்பாக செல்ல போறாரு. தைரியமா இருங்க. இந்த மாதத்தை நம்ம கடப்பதற்கு தேவன் நம்மோட கொடுப்பார். அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம பிடிச்சு கொள்வோம். மீகா 2:13. ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மணுமக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி ராஜா. எங்கள் தடைகள் எல்லாம் நீக்கி போட்டு எங்களுக்கு முன்பாக செல்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை எதிர்நோக்கி இருக்கிற பிரச்சனைகள் எந்த காரியம் எது எங்களுக்கு தெரியாது, ஆனாலும் எல்லாவற்றுக்கும் முன்பாக நீர் சென்று எங்களுடைய வழிகளை நீர் செவைப்படுத்த போவதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருவரும் தனித்தனியாக பேர் பேராக குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதிங்க தகப்பனே. அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தருளுங்க. அன்பின் கரத்தை அவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. மனபாரத்தோடு இருப்பாங்கன்னு சொன்னா கவலைகள்லாம் நீக்கி போடுகிறவர், தடைகள் எல்லாம் நீக்கி போடுகிறவர், எந்த பிரச்சனையா இருந்தாலும் எல்லாவற்றையும் நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அவருடைய பாதத்துல கெஞ்சி விசேஷமாக வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் கூட இருங்க சாமி. மருத்துவருக்கு மருத்துவராய் இருந்து அவருடைய பண தேவைகளை சந்தித்து அவருடைய சுகம் பெற்று தேவன் எங்களுக்கு நன்மை செய்தார், எங்களுக்காக எல்லா இடத்திலும் ஜெபித்தாங்க, எங்களுக்கு தேவன் போதுமானவராக இருந்தார் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை அநேக இடத்தில் பகிர்ந்து கொள்ள நீர் கிருபை செய்தலுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. பாவிகளாக எங்கள் மேல் கிருபையா இருங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஏற்படுகிற எல்லா தடைகளையும் நீங்க நீக்கி போட்டு ஆண்டவரே எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் நீர் முடித்து தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இரவிலே நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். பகல் முதல் எங்களோடு கூட இருக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் உமக்கு பிரியமாய் ஜீவிக்கும். இந்த ராஜ்யம் வரும்போது உம்மோடு கூட அந்த பரம கானானை வந்து அடையத்தக்கதான பெரிய சிலாக்கியத்தை பெற வேண்டுமா எங்களுக்காக கல்வாரிசிலுவையில் பாடுபட்டு மரித்த இரட்சகர் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்துல ஜெபங்களை தாழ்மையோடு எடுத்துக்கொள்கிறோம் இரக்கமுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.